ஓடும் தண்ணீரே நீ தொட்டா பன்னீரு, உனக்கென ராசாத்தி கண்ணீரு.
அடப்பா.
ஓடும் தண்ணீரே நீ தொட்டா பன்னீரு, உனக்கென ராசாத்தி கண்ணீரு. ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு,
என்ன அது? ஓகே.
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
உனக்கென ராசாத்தி கண்ணீரு. உன்னை காத்திருப்பேன், உன்னை காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. நல்ல நாள் ஒன்று எல்லோருக்கும் உண்டாகும், நல்ல நாள் ஒன்று எல்லோருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும், அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு பண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரரைச்சு ஆசையில நான் வளர்த்து அள்ளி வச்ச வேலையிலே
ஏய், ஏய். மொத்த தூக்குறியா?
பட்டாளத்து மண்ணிலே பாவம் கண்டுக்குள்ளே. ஏடா
நாங்க வயிறு அறுப்போம்.
நீ ஒரு வேலைக்காரன பையனை வச்சு என்ன அடிக்க வைக்கிறது நியாயமா?
ஏடா கதையா
நீ
பாருடா, யாரா நீ?
ஏ வயிறு புடிக்க முடியுது. எந்த வயிறு அது?
நம்ம அதாவது நான் சொன்னது கேட்டியா?
ஆ பேசிக்கங்க பொறுமையா.
வேலைக்கார பையனை வச்சு அடிக்கிறீங்களே, ஒன்று புடி, ஒன்று கையில் பிடிச்சிக்கோ.
ஆ நீ வந்து வாயில கட்சி பாரு, லைன் வந்தானே. ஏ
ஹை தெரியலடா, எரியலே குட் லைட்டு.
ஆமா, எந்த லைட் அது? புடிது ரெண்டு ரூபா போறோம் நமக்கு.
சரி வா. அவன் சொன்னது கேட்டியா? வேலைக்கார பையன் நீ, வேலைக்கார பையனமே
ஆ ஏய், வேலைக்கார பையனா? வேலைக்கார பையனா அவ்வளோ கேவலமா உங்களுக்கு? எடுக்கிறது இருந்து பிடிக்கிறது இருந்து கை கொடுத்து வரையும் நான் தான்.
என்னத்தா?
நீ பாட்டுன்னு கால் மேலே கால் தூக்கி போட. ஏய் நான் பேசுகிறேன், அவள் தான்.
ஏய் நம்ம யாரு?
ஏண்டி கசமாலாம் வேலைக்காரன் பேச உன் அருமை தானே வேலை செய்கிறான்.
அண்ணா நான் அப்பதான் உனக்கு சப்போர்ட் பேசுகிறேன்.
இல்லை அது மூடி கொடுத்தணும்னு உன் அருமையில தானே வேலை செய்கிறான்.
ஆ ஏமா ஆமா சொல்லலாமா?
அவள் எங்கேருந்து அந்த நாயாவோ அவள் வந்து வேலைக்காரன் நாயின்றா. இந்த நாய் கம்முனுக்குது.
எந்த நாயா? எந்த நாய்? நாயா?
அவளை சொல்கிறேன்.
ஆ ஹை அடி அடி வா.
ஏய்
ஏ தகுதி என்ன உனக்கு தகுதி என்ன? நம்ம யாரா?
ஆ பணக்கார வீடு.
நம்ம மகாராணி. பணக்காரங்க. நீங்க யாரு?
மகாராணியா?
வேற யாரு?
நீ போத நிறுத்துங்க ஐயா.
ஏய் என்ன
என்னடா
டேய் அறிவு,
என்ன போட நிறுத்துன்ற?
என்னது?
ஏண்டா அறிவு, இங்க வாடா.
என்ன என்ன?
முன்பு ஒரு காலத்திலே என் அண்ணனுடைய முதல் மனைவி இறந்த பிறகு
ஆ கேள்வி மாரி வந்தால் கேள்வி மாரி பேசணும்.
கோவத்துல எப்படி ஆத்திரத்துல எப்படி பேசுவாங்களோ அப்படித்தான் பேசுவாங்க.
ஏய் நீ ஓரமா போய் நான் பார்த்துறேன்.
அம்மாச்சி
பேசு.
முன்பு ஒரு காலத்துல என் அண்ணனுக்கு முதல் மனைவி இறந்த பிறகு ஒரு அழகான ஆண் குழந்தை இருந்தது அல்லவா முதல் மனைவிக்கு.
ஆ ஆ ஆமாம்.
அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்றால் என் அண்ணனுக்கு நிச்சயமா இரண்டாம் தரமாக ஒரு திருமணம் செய்யணும்னு நான் நினைச்சேன்.
ஆ ஆ
அதனால என்னை அண்ணனிடத்தில் சென்று, அண்ணா நீங்கள் இரண்டாம் தரமாக ஒரு திருமணம் செய்துக்கென்று நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அதற்கு என் அண்ணன் ஒப்புக்கொள்ளவில்லை.
வேறு வேறு சொல்ல போமா.
அண்ணா, என்னதான் ஒரு பையனை வளர்க்கறதுக்கு ஒரு தாய் தந்தை எவ்வளவுதான் வளர்த்தாலும் ஒரு தாயின் வளர்ப்புக்கு ஈடாகாது என்று சொல்லி என் அண்ணனுக்கு இரண்டாம் தரமாக நான் திருமணம் செய்வேன் என்று சொன்னேன்.
ஆ ஆ ஏய் சரியா?
என் அண்ணனோ நீயே ஒரு நல்ல பெண்ணை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வையுமா என்று சொன்னார்.
ஒன்று உங்ககிட்ட வந்து சொன்னார். சரி இருக்கட்டும்.
நானும் நாடு நாடா சென்று ஊர் ஊரா சென்று ஒரு பெண்ணை பார்க்கணும்னு பார்த்தா
ஆ ஒன்றும் கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு பார்க்க நீ சுற்றிங்கிற.
நான் சொன்னேன், ஊர் உலகத்துல கிடைக்காத பொண்ணு தோ நிக்கிற கோயில் யானை,
சரி சொல்லு. ஆ ஆ நான்
வர்றேன்.
இதை இரண்டாம் தரமாக நான் திருமணம் செய்து வைத்தேன்.
பாஸ் குத்துட்டு இல்லை நான் பார்த்துறேன், கம்முன்னு இரு. ஆ
இவ வார்த்தைக்கு வார்த்தைக்கு நான் மகாராணி மகாராணி என்று பீத்திக்கிறாரு.
ஆ
அந்த மகாராணியே நான் போட்ட பிச்சைனால வந்ததுடா.
ஓ எங்கள் அம்மா நான் கரும்பேரியா வந்தாங்க.
நான் என்ன பண்ணேன்?
ஒன்னுக்கு ரெண்டாவது தரமா வாய்க்க பிச்சு எங்கள் அம்மா போட்டுக்குது.
உண்மைதான்.
என்ன மூஞ்சாவதுக்கு பேசுற பேசுவியா? வார்த்தைக்கு வார்த்தைன்னா கோயில் யானை கோயில் யானைன்றா எங்கள் அம்மா பண்ணின்னு சொல்லணும்.
ஏய்
என்னடி பேசுற? மொத்த என்ன என்ன பார்க்குற?
எதா
அம்மா என்ன மொத்த என்ன பார்க்குற? அண்ணி நீ எதுக்கு நின்று கிடக்குற?
அது அது இப்படி கூட கூட அது இது மூஞ்சி, அது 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 மூஞ்சி எப்படி இது பாரு.
கவுனி கவுனி என்ன என்னப்பா நான் வாங்கல?
அண்ணி காப்பாத்துங்க அண்ணி.
ஓ காப்பாத்துறாங்களா உன்ன?
நோ, அது மூஞ்சி சனி அது மூஞ்சி.
சிகட்டு சிகட்டு போடு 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 போடு.
ஐயோ அண்ணி,
இது மூஞ்சி எப்படி இருக்குது பாரு.
முடியா முன்னு முன்னுவா முன்னுவா.
ஐயோ அண்ணி வலிக்குது அண்ணி.
சாவடி சாவா வலிக்குது.
சும்மா வருமா? சும்மா வருமா? வாங்க. போடு போடு போடு. பத்தல பத்தல. சாக்கேறல.
நம்மளா பார்த்து நம்ம யாருக்கு வேலைக்கு பிச்சை போட்டோம்?
யார் ஆ ஆ அதுவும் நமக்கு புரியாது மாரியா.
மன்னருக்கு போட்டோம். அதுல எங்க அப்பா கண்ணு மேல பார்த்து தூங்கிட்டார்.
அவ அரை மணி நேரமா முக்கி முக்கி பேசுறா. இத அவ பேர்ல நாயங்கிற மாரி அந்த கருமேரிகளும் நம்ம தான் வாழ்க்கை குத்தம் பேசுறாளே அவ வந்து.
என்னத்த? ஆமா.
ஓ ஆ
ஏய், எங்க அப்பா படுத்து இருக்கும் போது அவன் கண்ணை தூக்கி போட்டான் அந்த ஆளு.
கர்ணகாயம் தூக்கி மாட்டாளா?
ஆமாண்டா.
ஆ கர்ணகாயங்க சீவுள் போறதுக்கா? ஆ
இவன் எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டு இவன் பீச்சுக்கிறா.
ஆ அவ பேசுனது கால் மணி நேரம் பேசுனா புரிஞ்சுது.
ஹை, இவன் விடலாமா?
நீ 10 நிமிஷம் பேசுற எனக்கு ஒன்றும் புரியல. என்ன தான் பேசுற?
கைத போய் வரைக்கும் இதே தான் சொல்லுகிற போய் இப்படியே
குடி கண்ணு கையும் தூக்கி மாட்டான். மயிரா மயிரான யாருக்கு போடுமா?
மயில்டாதே.
மயில மயிலான யாருக்கு போடுமா?
இவன் விடலாமா?
போடு போடு.
விடலாமா?
ஏய்
எனக்கு கொஞ்சம் போடு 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 போடு.
கலைமகள் கை பொருளே
கவனிக்க இல்லையோ,
விலையில்லா மாளிகையில்
உன்னை மீட்கவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க இல்லையோ.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்றும் உனக்குள் ஆயிரம் கீதங்களே.
ராகங்களே,
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்றும் உனக்குள் ஆயிரம் கீதங்களே.
கீதங்களே,
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே,
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே,
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இல்லை எனக்கேனும் வழி காட்டுங்களே.
கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க இல்லையோ,
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டேன்.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டேன். ஏனோ துடிக்கின்றேன்,
ஏனோ துடிக்கின்றேன்,
ஏனோ துடிக்கின்றேன், அதன் இனம் தெரியாமல்
தவிக்கின்றேன்.
விலையில்லா மாளிகையில் என்னை மீட்கவும் விரல் இல்லையோ.
கலைமகள் கை பொருளே.
சொர்க்கமும் நரகமும் உன் வசமே, நான் சொல்வதை உன் மனோ ஏற்கட்டுமே. சொர்க்கமும் நரகமும் உன் வசமே, நான் சொல்வதை உன் மனோ
கேட்கட்டுமே.
சத்தியோ தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியோ தர்மங்கள் நிலைக்கட்டுமே, அது தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே.
கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆளில்லையோ? உன்னை விரலில்லையோ? கலைமகள் கை பொருளே.